காமராஜர் கலந்து கொண்ட கடைசி நிகழ்ச்சி 1970ஆம் ஆண்டில் சென்னை SIAA திடலில் நடந்த சிவாஜி கணேசனின் 43வது பிறந்த நாள் விழாவில் பிரபல வட இந்திய நடிகர்களான திலீப் குமாரும் தர்மேந்திராவும் ஜிதேந்திராவும் ஆந்திர நடிகர் ஏ. நாகேஸ்வர ராகவும் மற்றும் தமிழ்நாட்டு கலைஞர்களுள் 90% பேர் கலந்து கொண்டு சிவாஜி கணேசனை வாழ்த்தினார்கள். பெருந்தலைவர் காமராஜரும் கே. ராஜாராம் நாயுடுவும் சின்ன அண்ணாமலையும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அந்த விழாவில் கலந்து கொண்டனர். அப்போது பெருந்தலைவர் காமராஜர் பேசும்போது, இனிமேல் கணேசனின் நடிப்புக்கு யாரும் நற்சாட்சி தர வேண்டியதில்லை. உலகிலேயே சிறந்த நடிகர் அவர். இப்போது நாட்டின் சேவைக்கும் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என் வாழ்த்துக்கள் என்று கூறினார். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வழக்கம் போல் பிறந்த நாள் விழாவை தன் இல்லத்தில் எளிமையாக கொண்டாடினார். பெருந்தலைவரின் வீட்டிற்கு சென்று ஆசி பெற எண்ணியிருந்த சிவாஜிக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி டெலிபோனில் தெரிவிக்கப்பட்டது. அவரை வாழ்த்த பெரியவர் காமராஜர் அவரது வீட்டுக்கு வருகிறார் என்பது தான் அந்த செய்தி. அதை கேட்ட சிவாஜிக்கு கையும் ஓடவில்லை. இவர் எதற்காக இங்கே வர வேண்டும்? உடல் நலம் சரியில்லாத நிலையில் என்னை வாழ்த்த என் வீட்டிற்கு வர வேண்டுமா என்று தன் நண்பர்களிடம் ஆதங்கப்பட்டு கொண்டே நின்றார் சிவாஜி. சிறிது நேரத்தில் காமராஜர் சிவாஜியின் வீட்டுக்கே வந்துவிட்டார். ஓடி சென்ற சிவாஜி அவர் காலில் விழுந்து வணங்கினார். அவரை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தமிட்டு நல்லா இரு, நல்லா இரு என்று வாழ்த்தினார் காமராஜர். அவரது வாழ்நாளில் ஒரு நடிகரை கட்டிப்பிடித்து முத்தமிட்டது அதுதான் முதல் தடவை, கடைசி தடவையும் கூட. மறுநாள் அக்டோபர் 2ஆம் தேதியன்று பெருந்தலைவர் காமராஜர் திடீர் என்று மறைந்துவிட்டார். அதை கேள்விப்பட்ட சிவாஜி பதறி துடித்தார், அழுது புலம்பினார். தாயை பறிகொடுத்த சேய் போல் வந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காமராஜர் உடலை கண்டதும் சின்னஞ்சிறு குழந்தை போல கதறி கதறி அழுதார். சாக போகிறோம் என்று தெரிந்து தான் நேற்று என் வீட்டுக்கே வந்து வாழ்த்தினீர்களா ஐயா என்று காமராஜரின் உடலை பார்த்து கதறினார் சிவாஜி. பெருந்தலைவர் காமராஜரை தன் ஒரே தலைவராக ஏற்று தந்தையைப் போல மதித்து மரியாதை செலுத்தி அவர் இட்ட கட்டளைகளை எல்லாம் காலம் தவறாமல் நிறைவேற்றி அவரின் அன்புக்கும் அரவணைப்புக்கும் பாத்திரமாக திகழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பெருந்தலைவர் காமராஜர் கலந்து கொண்ட கடைசி நிகழ்ச்சி சிவாஜி கணேசனின் பிறந்த நாள் நிகழ்ச்சி.